மாயா அவர்கள் Bigg Boss Tamil சீசன் செவனோட மாயா அவர்கள் அவங்க எவ்வளவு தூரம் ஒரு வக்கரமான ஒரு கேம் ஒன்று பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு எதிராக ஆடினாங்க அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடியும். அதே போல தனக்காக ஒரு கூட்டம், ஒரு புள்ளி கேங், அதாவது பூர்ணிமா அவர்கள், ஜோவிகா, அப்புறம் ஏன் மறந்து வச்சுப்பா பேரெல்லாம், ஒரு கூட்டம் ஒன்று இருந்துச்சுல்ல, அது அந்த டைட்டில் விக்ரம் சரவணனா அந்த ஆளு, அப்புறம் நிறைய இருந்துச்சுல்ல. சரி ஓகே விடுங்க. அப்படியே ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கி வச்சு ஃப்ரெண்டு தம்பி அப்படின்னு நிக்ஷன் அப்படியான கூட்டங்களை உருவாக்கி வச்சு பிரதீப் ஆண்டனி அவர்களுக்காக எதிராக ஒரு திட்டத்தை போட்டு அந்த மனிதரை நாசமாக்குனது. அதுக்கப்புறம் விஜே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எதிராக அந்த அதே கூட்டம் வந்து புல்லிங் பண்ணது. ஆயுசு ஆயுசு அந்தமா விட்டுட்டனே, ஐயோ கடவுளே. சரி, அப்ப அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி அந்த சீசன்ல கேவலமான செயல்கள் பண்ண நபர் வந்து மாயா. சோ அந்த இப்போ இந்த Bigg Boss சீசன் நைன்ல வந்து அந்த நபரோட ஒரு மிக மிக நெருக்கமான ஒரு நண்பர், அந்த நபருக்கு அந்த சீசன்ல சப்போர்ட் பண்ணவர், பிரதீப்புக்கு எதிராக அவருடைய ரிவ்யூகளை பண்ணவர் வக்ரம் விக்ரம் வக்கல் விக்ரம் அவர் வந்து வந்திருக்கார் அப்படின்னா நம்ம சொல்லவே வேணாம். உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன் அப்படின்னு. இந்த சீசன்ல அவரும் அதே தான் பண்றாரு. தனக்கான ஒரு அண்ணா தம்பி ஃப்ரெண்டு அப்படி உறவு முறையை வச்சு ஒரு அஞ்சு ஆறு பேரை வச்சுட்டு தான் வந்து நல்ல ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர், அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அப்புறம் எவிக்ஷனுக்கு வராம இருக்கிறது, இப்படியான விடயங்களை பண்றதுக்கு அதே மாயாவோட ஆட்டம். அதே நேரத்துல எப்படி மாயா வந்து பிரதீப்புக்கு எதிராக வீட்டை திருப்பினாங்களோ அதே போல வந்து வக்ரம் வந்து இப்போ நம்ம Divya மேமுக்கு அகைன்ஸ்டா வந்து இரவும் பகலுமா புள்ளி கேங்கையும் அன்பு கேங்கையும் திருப்பின திருப்பினதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இது வக்ரமோட ஒரு பக்கம் உண்மையான உருவம். ரெண்டாவது வந்து வக்ரமோட வீரம் யார்கிட்ட இருக்கும்னா பெண்கள்கிட்ட இருக்கும். அதுல முக்கியமா அவருக்கு யா அவரை பத்தி யாராவது எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, அவருடைய உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வெறித்தனமா டார்கெட் பண்ணுவாரு. இவர் வந்து எவ்வளவு தூரம் Divya மேம் அவர்களை அந்த ரெண்டாவது டாஸ்க்ல டார்கெட் பண்ணாரு, எவ்வளவு வெறியோட அவர் வந்து ஆடினாருன்றத கோடி கண்கள் பார்த்துச்சு. சரியா? பத்து வயசு குழந்தை கூட புரியும். இதை தாண்டி எவ்வளவு தூரம் பொய்கள் சொல்றாரு, ஒரு Divya மேம் அவர்கள் சொல்லாத விடயத்தை சொன்னேன் அப்படின்னு இந்த ஆள் தான் அவருடைய வைஃப் அண்ட் எடுத்தது. அவங்க வைஃபை பத்தி தப்பா பேசாம ஏன் வைஃபை பத்தி தப்பா பேசுறேன் அப்படின்னு அவ்வளவு தூரம் கத்தி ஒரு ராமா ஒரு மணி நேரம் போட்டுட்டு ஐயோ அவங்க என் வைஃபை பத்தி தப்பா சொல்லலைங்க அப்படின்னு, நீ பைத்தியமாடா அப்படின்னு ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை கூட இவனை பார்த்து கேட்கிற மாதிரி ஒரு ராமா ஒன்று போட்டுச்சு. சரியா? சரி, அப்படி பண்ண ஒரு நபர் தான் வக்ரம். அவ்வளவு தூரம் பே மாதிரி பண்ணி போட்டு நாமினேஷன்ல நாமினேஷனை பண்ண சொல்லணும்னா ஒரு பொண்ணை பத்தி அவருடைய அவரை பெத்தவங்க பாப்பாங்கன்னு தெரியும், அவருடைய மனைவி பாப்பாங்கன்னு தெரியும், அவங்க நாளைக்கு வெளியில போகணுமே, அட விக்ரமோட புரு மனைவி அல்ல நீ, விக்ரமோட அப்பா அம்மா அல்ல நீ அப்படின்னு கேட்பாங்கன்னு ஒரு இது இல்லாம அவ்வளவு தூரம் வக்ரமோட Divya அவர்களை இந்த ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல அவ்வளவு கேவலமான வார்த்தைகளை நாமினேஷன் என்ற பேர்ல திட்டின ஒரு நபர். அப்ப அவர்கிட்ட எவ்வளவு தூரம் Divya இது வக்ரம் இருக்கும், வன்மம் இருக்கும் அப்படின்றதுக்கு இது வந்து சான்று. சரியா? இந்த நபர் வந்து இப்ப வந்திருக்கிற ப்ரோமோல Divya அவர்களை கூட சொல்றாருங்க. அதெல்லாம் அதான் எனக்கு சிரிப்பா இருக்கு. இன்னுமாடா உன்னை இந்த உலகம் நம்பும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு இவனை பார்த்து கேட்க தோணுது. சோ அதே நேரத்துல விக்ரம் எவ்வளவு பொய்யான நபர் அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் மூணு முகமூடி மாத்திட்டாரு. அதாவது இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வர முதல் ஒரு முகமூடி உத்தமரு, அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் ஆடுற கோமாளி அப்படின்னு, இப்ப வந்து வில்ல கேடுகட்ட வில்ல அப்படின்ற மாதிரி இது ஒண்ணு பண்றாரு. சரியா? இவன் எல்லாம் பாக்குற மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சு கொண்டிருக்க காரணம் என்ன, வீக்கெண்ட்ல ஒண்ணுமே நடக்காது இவனுக்கு. சரியா? அந்த தைரியம் தான். சீசன் செவன்ல மாயா எப்படியோ இந்த இதுல அண்ணன் இப்படி, அண்ணன் மட்டுமில்ல இந்த சீசன்ல சீசன் செவன்ல மாயா எப்படியோ இந்த சீசன்ல வக்ரம் விக்ரம், அப்புறம் கானா வினோத், விஜே பார்வதி, இந்த மூணுமே அந்த தைரியத்துல தான் இந்த இந்த அசிங்கங்களை பண்ணி கொண்டிருக்கு. சரிங்களா? சோ Divya மேம் எப்பயுமே நேர்மையின் பக்கம் இருப்பாங்க, உண்மையின் பக்கம் இருப்பாங்க. அது டாஸ்கா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், வீட்டு வேலைகளா இருக்கட்டும், Divya is a diamond. சரிங்களா? இது வந்து நான் நேற்று நைட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அஞ்சாவது டாஸ்க்ல வக்ரம் வந்து கேவலமான செயல் பண்ணி Divya அவர்களோட சண்டை போடுவான்னு, அதைத்தான் அவன் வந்து இப்ப வந்து பண்றான். சரிங்களா? அதுலயும் அந்த பொண்ணு டாஸ்கை முடிச்சுட்டு குக்கிங்குக்கு போறாங்க. காலையில எழுந்துக்கிறாங்க, வீட்டு வேலைகள் பண்றாங்க, குக்கிங் தனியே தான் அந்த பொண்ணு வந்து பண்ணுது. சாண்ட்ராவோ விஜே பார்வதியோ வேற அசிங்கங்கள் பண்ணி கொண்டிருக்கு. அப்ப குக்கிங் பண்றாங்க, அவங்க சமய குக் பண்றதான் இதுகள் தின்னுதுங்க. அதுக்கப்புறம் அவங்க டாஸ்க் பண்றாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா அவங்களுக்காகவும் குரல் கொடுக்குறாங்க, அடுத்தவர்களுக்காகவும் குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப குக் பண்றாங்க, டாஸ்க்கு போறாங்க, குக் பண்றாங்க, டாஸ்க்கு பண்றாங்க. டாஸ்க்கு சும்மா இல்ல, மூணாவது இடத்துல இருக்காங்க, அவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்க. சரிங்களா? அவங்களுக்கு கீழே தான் அஞ்சு டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வக்ரமு, அப்புறம் வந்து கன வினோத், அந்த ஆளு, சுபிக்ஷா, சாண்ட்ரா, விஜய் பார்வதி எல்லாம் Divya மேமுக்கு கீழே தான் இருக்காங்க அஞ்சாவது டாஸ்க் முடிவுல கூட பாயிண்ட்ஸ் டேபிள்ல. சரிங்களா? சோ Divya வோட கால் தூசிக்கும் வர மாட்டானுங்க இவனுங்க எல்லாம் Divya வை போட்டியா நினைக்கிறாங்களா? எங்கடா போய் சொல்றது? சோ நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Divya அவர்களுக்கு உங்கள் ஓட்டை போடுங்கள். நன்றி.